بسم الله الرحمن الرحيم. الحمد لله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. وقال أيضا: وما أرسلناك إلا رحمة للعالمين. قال نبينا صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق. وقال أيضا: سل من قطعك واعف عمن ظلمك. وقال أيضا: من كان يؤمن بالله واليوم الآخر فليكرم جاره، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தப தாபியன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் மிக நிரப்பமாய் உண்டாவதாக. இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கில்லை என்பதை ஆரம்பமாக நினைவுபடுத்தியவனாக, கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, வாலிப நண்பர்களே, என்றுமே பாசத்திற்குரிய மாணவர்களே, அல்லாஹ்வுடைய பேரருள் இந்த அருமையான ஜுமாவுடைய தினத்தன்று நம்மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்ல பிரார்த்தனையோடு உங்கள் எல்லோருடைய துவாவையும் ஆதரவு வைத்தவனாக எனது ஜுமாவுரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, புனிதம் நிறைந்த ரபியுல் அவ்வல் எங்கள் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த பூவுலகிற்கு தந்த அற்புதமான மாதம். நாமெல்லாம் என்ன தவம் செய்தோம்? நம்முடைய பெற்றோர்கள் என்ன தவம் செய்தார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக பிறப்பதற்கு, வாழ்வதற்கு, பின்பற்றுவதற்கு அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். இறுதி நாள் வரை, நம்முடைய இறுதி மூச்சு வரை நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறைகளை அணுவளவும் பிசகாது பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நசீபாக்குவானாக.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெயர் ஏதோ இஸ்லாமியர்களுக்கு மாத்திரம் சொந்தம் என்று யாரும் நினைத்து விடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மாத்திரம் சொந்தமானவர்கள் அல்ல. நம்மால் எதிர்பார்க்கப்பட்ட நபி மட்டும் அல்ல, இந்த உலகம் எதிர்பார்த்த, இந்த உலகத்தவர்களால் எதிர்பார்க்கப்பட்ட அற்புதமான மனிதர் எங்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நமக்கு பெருமை உண்டு, நாங்கள் உம்மத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற பெருமையை நாம் மார்தட்டி சொல்லிக் கொள்ளலாம், அதிலே தவறு கிடையாது. ஆனால் மாணவி நமக்கு மாத்திரம் சொந்தமானவர்கள் அல்ல. இந்த உலகத்தில் பிறந்த ஆண், பெண், சிறுவர், பெரியவர், வயோதிகர், வயதானவர் எல்லாருக்கும் சொந்தம். இஸ்லாத்தை ஏற்றவர், இஸ்லாத்தை ஏற்காதவர், இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்றால் உயிரினங்களுக்கும் சொந்தமானவர்கள் எங்கள் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் காட்டிய கருணை, அவர்கள் காட்டிய அன்பு, அவர்கள் பார்த்த பார்வை, சுப்ஹானல்லாஹ், உலகத்தில் யாரும் பார்க்க முடியாது கண்ணியமான. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர் எங்கள் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் இஸ்லாமியர்களுக்கு மாத்திரம் சொந்தமானவர்கள் இல்லை என்று நான் சொல்கிறேன் என்றால், நான் சொல்லவில்லை, குர்ஆன் சொல்லும். நாம் முதலில் அதை புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மாத்திரம் சொந்தமானவர்கள் அல்ல. அல்லாஹ் ஒரு ஆயத்திலே நாமெல்லாம் அடிக்கடி எல்லோருக்கும் மனப்பாடம் இருக்கக்கூடிய, இருக்க வேண்டிய, எல்லோராலும் ஓதப்படக்கூடிய ஆயத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய முதல் வசனத்திலே அல்லாஹ் சொல்வான். அப்படித்தானே? அல்லாஹ் யார் என்றால் தன்னை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவனாம் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லுவான். நமக்கெல்லாம் தெரியும், இந்த உலகத்தில் உள்ள அத்துணை பேருக்கும் ரப்பு அவன்தான். யாராக இருந்தாலும், இஸ்லாம் இஸ்லாம் அல்லாதவர் எல்லோருக்கும் ரப்பு அவன்தான் என்று அதனுடைய விரிவாக்கம், அதனுள்ளே நான் போகவில்லை. அதே வார்த்தை அல்லாஹு தாலா இன்னொரு இடத்திலே உபயோகிக்கின்ற பொழுது பூமான் நபிக்கு உபயோகிப்பான். ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே நாயகமே, உங்களை எந்த ஆலமீனை அல்லாஹு தாலா தனக்கு அறிமுகப்படுத்தினான், ரப்பில் ஆலமீன், அதே வார்த்தையை பூமான் நபிக்கு உபயோகிப்பான் அல்லாஹு தாலா. நபியே நாயகமே, நீங்கள் ரஹ்மத்தல் லில் ஆலமீன், இந்த உலகத்தில் எல்லோருக்கும், இஸ்லாத்துக்கு மாத்திரமல்ல, இஸ்லாமியர்களுக்கு மாத்திரமல்ல, எல்லோருக்கும் நீங்கள் ரஹ்மத் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. அதனால் தான் நாம் சொல்கிறோம், மாநபி நம்முடைய இஸ்லாத்திற்கு மாத்திரம் சொந்தமல்ல, உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் சொந்தம். யாரெல்லாம் அவர்களை கண்ணிய கண்ணோடு பார்க்கிறார்களோ அத்தனை பேர்களும் ஈடேற்றம் பெறுவார்கள். குறித்து வைத்துக் கொள்ளலாம், உலகத்தவர்கள் எல்லோராலும் எதிர்பார்க்கப்பட்டவர்கள் ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
நாம் பாக்கியசாலி, நமக்கு முழுக்க முழுக்க சொந்தக்காரராக இருக்கிறார்கள். அப்படித்தானே? அரசன் என்பவர், ஆட்சியாளர்கள் என்பவர்கள் அத்தனை பேருக்கும் சொந்தம், அவருடைய குடும்பத்திற்கு மிக நெருங்கிய சொந்தம். அதுபோல்தான் நாம் உலகத்தவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்தம், நமக்கு உரிமை கொண்ட சொந்தம். இந்த ஆயத்தினுடைய விரிவாக்கத்திலே ஒரு விஷயம் படித்தேன். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு ஆச்சரியம். நமக்கு ரஹமத் புரிகிறது, அப்படித்தானே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுக்கு ரஹமத் புரிகிறது. எப்படி புரிகிறது? நாம் ஈமான்தாரிகள், நாம் நன்றாக கண்ணியமாக அழகாக அற்புதமாக வாழ்வதற்குண்டான வழிமுறைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றோ சொன்னார்கள், இன்றும் பின்பற்றுகிறோம். ஆச்சரியம். இதை தாண்டி ஆச்சரியம், இந்த உலகத்தில் நாம் கண்ணியமாக வாழ்வதற்கு எங்கள் காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அற்புதமான காரணம். கண்ணியமானவர்களே, இதை யாரும் மறந்துவிடக் கூடாது. அதை நாம் உதாரணத்தோடு பார்க்கலாம், நிறைய இருக்கிறது. இருந்தாலும் சொல்கிறோம், சமீபத்தில் ஒரு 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 இந்து சகோதரரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவருக்கு நிறைய வருத்தங்கள், அதிலே ஒன்றை பதிவு செய்கிறார். என்ன, அரேபியாவில் இருந்தா இத்தனை இருபது கோடி முஸ்லீம்களும் இறக்குமதி ஆனார்கள்? இல்லையே. அவர் சொன்ன வார்த்தை, அரேபியாவிலிருந்து வந்தவர்கள் அல்லவே இருபது கோடி முஸ்லீம்கள் இந்தியாவில் இருக்கிறார்கள். லண்டனிலிருந்து வந்தவர்கள் அல்லவே கிறிஸ்தவர்கள் இத்தனை பேர்கள் இருக்கிறார்கள். ஏதோ கொஞ்சம் பேர்கள் அரேபியாவிலிருந்து வியாபாரத்திற்கு வந்தார்கள். அவருடைய நடை, உடை, பாவனை இதையெல்லாம் தாண்டி மனிதம் கவர்ந்தது நம்முடைய முன்னோர்களை. இஸ்லாத்தை ஏற்றார்கள். இதோ இருபது கோடி, இன்னும் எத்தனை கோடி போகும் என்று தெரியாது. நான் வாழ்த்துகிறேன் என்று அவர் சொன்னார். அவர் பார்த்த பார்வை. சமீபத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக சந்தித்து ஒரு உரையாடலில் அவர் சொன்ன வார்த்தை, நல்ல மனிதர், உங்களை எல்லாம் நான் ஆச்சரியத்தோடு பார்க்கிறேன், நீங்கள் இஸ்லாமியர்களான ஒரே காரணத்திற்காக இந்த மண்ணில் எவ்வளவு கண்ணியமாக வாழ்கின்றீர்கள். நாங்கள் எங்களை பின்பற்றக்கூடிய காரியத்தினால் இன்னும் பல சமயங்களில் வருத்தப்பட்டு கொண்டே வாழ்கிறோம் என்று அவர் நிறைய சொன்னார். உள்ளே போகவில்லை, நமக்கு அது தேவையும் இல்லை. நாம் கண்ணியமாக வாழ்வதற்கு வாங்க பாய் உட்காருங்க அப்படின்னு எல்லோராலும் புகழப்படுகிறோம். காரணம் என்ன? நம்முடைய பெற்றோர்கள் அல்ல, நம்முடைய தாத்தாமார்கள் அல்ல, நம்முடைய பாட்டன்மார்கள் அல்ல, அதை தாண்டி எங்கள் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த கண்ணியத்தை நமக்கு இந்த மண்ணிலே பெற்று தந்திருக்கிறது. கண்ணியமானது யாராலும் மறுக்க முடியாது. சற்று யோசித்து பாருங்கள், ஒரு கால் நம்முடைய மூதாதையர்கள் சுப்பனாகவோ குப்பனாகவோ இருந்திருந்தால் நம்முடைய நிலை என்ன? அவர் வருத்தப்பட்டது அப்படித்தான் வருத்தப்பட்டார். என்னுடைய மூதாதையர்கள் இப்படியே இருந்து விட்டார்களே, நான் இன்னும் இப்படித்தானே இருக்கிறேன். ஆனால் பாய் வாங்க உட்காருங்க, இந்த கண்ணியம் உங்களுக்கு கிடைத்ததற்கு காரணம் உங்களுடைய பூமான் நபி என்று அவர் பார்த்த பார்வை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அற்புதமான கண்ணியத்தை நமக்கு பெற்று தந்தார்கள். நமக்கு புரிகிறது, இதையெல்லாம் தாண்டி இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலத்தை தாண்டி மறுமையிலே நமக்கு மிக பெரும் சொர்க்கத்தை எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கி தர இருக்கிறார்கள். சந்தேகமே இல்லை. மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று எவர் ஒருவர் உள்ளத்தால் உறுதி கொண்டு வாயால் மொழிந்து வாழ்க்கையில் முடிந்த அளவுக்கு பின்பற்றுகிறாரோ அவர் சொர்க்கம் சொல்ல நான் உறுதி. அல்லாஹ் நசீபாக்குவானாக. சொன்னவர்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நமக்கு புரிகிறது ரஹ்மத்துல் ஆலமீன். அந்த ஆலமீன்களே உலகத்தவர்களே முஃமின்களுக்கு ரஹ்மத் என்றால் நமக்கு புரிகிறது. உலகத்தவர்களுக்கு எப்படி ரஹ்மத்? ஆனால் சொன்னவன் அல்லாஹ். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆயத்திற்கு ஒரு விளக்கம் சொல்லும் பொழுது ஆச்சரியமாக இருக்கும். உலகத்தவர்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத் தான். எப்படி தெரியுமா? எப்படி தெரியுமா? முன்னோர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவார். பல்வேறு விதமான வேதனைக்கு உட்படுத்தப்பட்ட வரலாற்றையும் அல்லாஹ் பேசுவான். காற்றால் அழிக்கப்பட்ட சில கூட்டம், குரங்குகளாக மாற்றப்பட்ட சில கூட்டம், பன்றிகளாக மாற்றப்பட்ட சில கூட்டம், சூறாவளி போன்ற மிக இயற்கை பேரழிவுகளால் அழிக்கப்பட்ட சில கூட்டம், குறிப்பாக குறிப்பாக பூமி புரட்டப்பட்டு அழிக்கப்பட்ட வரலாற்றை எல்லாம் அல்லாஹ் பேசுவான். சொல்லிவிட்டு சொல்வார்கள், இது போன்ற எந்த வேதனையும் பூமியை புரட்டியோ மனித உருவத்தை மாற்றியோ அல்லது நேரடியாக அதாவது இறங்குகிறது என்று சொல்லியோ எந்த ஆபத்தும் உம்மத்தை முஹம்மத் எல்லோருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததுக்கு பின்னால் இந்த மண்ணிலே நிகழ்த்தப்படாது என்பதுதான் ரஹ்மத்துல் ஆலமீன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள். யதார்த்த உண்மையும் அப்படித்தானே. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்காக நாங்கள் பார்த்து வருகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மண்ணில் காலடி வைத்ததிலிருந்து நாம் பார்க்கிறோம், உருவ மாற்றம் என்பது இங்கே நிகழ்ந்ததில்லை. பூமியை புரட்டி போட்ட அதாப் இங்கே நிகழ்ந்ததில்லை. கல்மாரி பொழிந்த அதாப் இங்கே இருந்ததில்லை. குறிப்பாக ஒரு சமூகத்தை அழிப்பதற்காக சூறாவளி காற்றுகள் அனுப்பப்பட்டதில்லை. கடல்கள் பிளந்த வரலாறு கிடையாது. இது எல்லாம் பெருமானாருடைய பரக்கத்தால் இந்த உலகத்தில் நடந்த அதிசயம் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ஆயத்திற்கு தஃசீர் செய்கின்ற பொழுது நமக்கு புரிகிறது. இன்னும் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஆயத் கண்ணியமானவர்களே, அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று தனக்கு போட்ட நான் உலகத்தவர்களின் இறைவன், அடுத்ததாக சொல்வான் அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தில் ஆலமீன், உலகத்துக்கு நீங்கள் ரஹ்மத். உண்மையிலே உலகத்தவர்களுக்கு ரஹ்மத். நான் ஆரம்பத்திலே சொன்னது போல் மாணவி நமக்கு மாத்திரம் சொல்ல சொந்தக்காரர்கள் அல்ல கண்ணியமான. இந்த உலகம் எதிர்பார்க்கப்பட்ட, உலகத்தவர்களால் எதிர்பார்க்கப்பட்ட நபி, அவருடைய வார்த்தை இன்றளவும் உலகத்தில் உள்ள அத்தனை பேர்களாலும் கவனிக்கப்படுகிறது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை, அவர்கள் வந்தது ஏதோ அரேபியாவில் ஒரு ஒரு மக்காவிற்கு பக்கத்தில் உள்ள ஒரு ஊரில் பிறந்தார்கள் என்றாலும் கூட உலகம் முழுவதும் எப்படி அவர்களால் ஆக்கிரமிக்க முடிந்தது? ஏனென்றால் அவருடைய வார்த்தையின் கணம் இருக்கிறது இன்றும் உலகத்தவர்களால் ஆச்சரியத்தோடு பார்க்கப்படுகிறது. கண்ணியமானவர்கள், ஆச்சரியத்தோடு பார்க்கப்படுகிறது. எத்தனை அற்புதமான விஷயங்களை எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் இலகுவாக மாற்றிவிட்டு சென்று விட்டார்கள். மனிதர்கள் எதிர்பார்த்த, இன்னும் சொல்ல போனால் ஒடுக்கப்பட்டவர்கள் எதிர்பார்த்த அத்துணை விஷயங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்துவிட்டு போய்விட்டார்கள். நாம் பொதுவாக பார்க்கிற பார்வை எப்படி இருக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முஹப்பத் இருக்கிறது, இதோ மௌலூத் ஷரீஃப் ஓதுகிறோம், ஸலவாத் ஓதுகிறோம், எல்லாம் செய்கிறோம், அவர்கள் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றுகிறோம். மாற்றார்கள் பார்ப்பார்கள் பார்வை ஒரு பார்வை, சுப்ஹானல்லாஹ், அதை படித்து பார்க்க வேண்டும். நாம் அடிக்கடி அதை மறந்து விடுகிறோம். இது நெட்டு உலகம், கையிலே எல்லோருடைய செல்களிலும் நெட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நீங்கள் சாதாரணமாக டிரான்ஸ்லேட்டர் மூலமாக பார்த்துக் கொள்ளலாம். நான் இந்த இந்த தலைப்பிலே பேச வேண்டும் என்பதற்காக இன்று காலை சர்ச் செய்த பொழுது ராபர்ட் ஸ்பென்சர் என்ற ஒரு ஆங்கில தத்துவ ஞானி, நீங்கள் அடித்து பாருங்கள் நெட்டிலே முதல்ல அவர் பேசினது வந்து விழும். கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரம் பேசியிருக்கிறார். யாரை பத்தி? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி பேசியிருக்கிறார். நிறைய பேசுறார். ஆங்கிலத்திலே ஓடினாலும் கூட அதனுடைய தமிழாக்கமும் இருக்கிறது. ஆங்கிலம் தெரிந்தவர்கள் ஆங்கிலத்திலே படித்துக் கொள்ளலாம், எந்த மொழி வேண்டுமானாலும் அதில் படித்துக் கொள்ளலாம். ராபர்ட் ஸ்பென்சர் அப்படிங்கிற ஒரு வரலாற்று ஆய்வாளர், அவர் பார்த்த பார்வை ஆச்சரியமா இருக்கிறது. எதை இந்த உலகம் மைனஸாக பார்த்ததோ அதே பிளஸ்ஸாக மாற்றியவர்கள் முஹம்மது என்று அவர் குறிப்பிடுகிறார். எதையெல்லாம் மைனஸாக இந்த உலகம் பார்க்குமோ அதை அப்படியே பிளஸ்ஸாக மாற்றியவர்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அவருடைய கட்டுரையிலே தொடர்கிறது. அது ஒன்னே கால் மணி நேரம் ஓடக்கூடிய இருந்தாலும் அவர் வந்து ஒவ்வொரு நபரிடத்திலையும் பேட்டியும் கண்டு அந்த வீடியோல போட்டிருக்கிறார். ஒரு மிக பெரும் விஞ்ஞானிட்ட போய் பேட்டி கண்டார். What is opinion for the prophet Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன சொல்றீங்க ப்ராஃபிட்டை பத்தி? அவர் கொஞ்சம் சொல்றதை எடுத்து போட்டுருக்கார். ஒரு பெண்மணியிடத்தில் கேட்கிறார், இன்னொரு அரசியல்வாதிட்ட கேட்கிறார். இப்படி சன்னம் சன்னமாக போட்டு தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார். அவர் ஆச்சரியத்தோடு பார்த்தது என்ன அப்படின்னா, ஹுலாசத்துல் கலாம், சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், எதை இந்த உலகம் மைனஸாக பார்த்ததோ அதையே பிளஸ்ஸாக மாற்றியவர்கள் எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி? பொதுவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் தெரியும் அவருடைய வாழ்க்கை வரலாறு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் பொழுது தந்தை இழந்தார்கள், அப்படித்தானே? பிறகு அவங்களுடைய கர்ப்பத்தில் ஆறு மாசமா இருக்கும் பொழுது அப்துல்லா அவர்கள் வஃபாத் ஆகிவிட்டார்கள். பிறந்த ஆறு வருடம் கழித்து தாயையும் இழந்தார்கள். சோ அனாதையாக உருவாகியவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நல்ல யோசிச்சு பாருங்க, அரேபியாவுடைய வரலாற்றை படித்தவர்களுக்கு தெரியும், அங்கே மனிதர்கள் ஆள தகுதியற்ற ஒரு பிரதேசம் என்று சொல்லப்படக்கூடிய அங்கே எல்லா விதமான அனாச்சாரங்களும் நிறைந்து இருந்தது.
அந்த உலகத்துல அதுவும் குறிப்பாக காபாவை சுற்றி எல்லா விதமான அனாச்சாரமும் நிறைந்து இருந்தது. இந்த இடத்துல நிறுத்தி நான் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துவேன். அவர் பார்த்த பார்வை பார்ப்பதற்கு முன்பாக நாம் ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் தன்னை யாரெல்லாம் தலைவர்கள் என்று, தீர்க்கதரிசிகள் என்று, மிக பெரும் நல்லவர்களாக காட்டிக் கொண்டார்களோ அத்துணை பேர்களுக்கும் ரெண்டு பக்கம் இருக்குங்க. கண்டிப்பா யாருனாலும் எடுத்துக்கணும். அது உலகத்தில் நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எல்லோருக்குமே இரண்டு பக்கம் இருக்கும். அவர் தலைவராவதற்கு முன்பு, தலைவரானதற்கு பின்பு. இந்த ரெண்டு பக்கத்துல சுயசரிதையில் சிலர்கள் குறிப்பிடுவார்கள், நான் முக்தி அடைந்தது அல்லது நான் இந்த சமூகத்திற்கு சேவைக்கு வந்தது என்னுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயதில், முப்பதாவது வயதில், அதற்கு முன்னால் என்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன தவறுகளை நான் செய்திருக்கிறேன். சுயசரிதையில் குறிப்பிடக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் பார்க்கலாம் நாம். இந்த மாதிரி சமயத்துல முன்பின் என்று பார்த்தால் எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரெண்டு பக்கம் தான். நபித்துவத்திற்கு முன், நபித்துவத்திற்கு பின். நபித்துவத்திற்கு பின்பு உலகத்தில் குறை சொல்லாத ஆட்கள் இல்லை என்பது ஆச்சரியம் அல்ல. நபித்துவத்திற்கு முன்பு அவருடைய வாழ்க்கை வரலாறு அப்படியே படம் பிடித்து காட்டப்படுகிறது. ஒரு சமயத்தில் ஒரு சமயத்தில் கூட குறை சொல்வதற்கு உலக வரலாறு தயாராக இல்லை. நீங்கள் படித்து பார்க்கலாம். ஏதாவது ஒரு பக்கத்திலே பிடிக்காதவர்கள் கூட எங்கள் பூமா நபியுடைய அந்த நாற்பது வருட வாழ்க்கையை, நாற்பதாவது வயதில் அல்லவா நபியாகிறார்கள். அதற்கு முன்பாக அல்லாஹ் யார், என்ன கட்டளை, என்ன மாதிரி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்திருக்கலாம், எப்படி வாழ்ந்தாலும் குற்றமில்லை என்று ஒரு காலம். அப்படித்தானே? கிபி ஐநூத்தி இருபத்தி ஏழிலே இருபத்தி ஏழாம் கிபி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயர்த்தப்படுகிறார்கள். அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் ஐநூத்தி முப்பதிலே பிறக்கிறார்கள். இந்த இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்தவர்கள் ஃபித்ரத்துல் காலம் என்று சொல்வார்கள். என்ன செய்திருந்தாலும் குற்றமில்லை என்று ஒரு கருத்து கூட உண்டு. அந்த மாதிரி சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலத்தில் கூட குற்றமற்றவர்களாக, மிக தூய்மையானவர்களாக தன்னுடைய வாழ்க்கையை இந்த உலகத்திற்கு காட்டினார்கள் என்றால் அது பூமாநபிக்கு மாத்திரம் சொந்தம். கண்டிப்பாக மிகைப்படுத்தி அல்ல, நீங்கள் வாழ்க்கையை படித்து பாருங்கள். ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் அனாதையாக பிறக்கிறார், அனாதையாக வளர்கிறார்கள். அப்படித்தானே? அதாவது நல்ல ஒரு உடை உடுத்துவதற்குண்டான வசதி வாய்ப்பு இல்லை, நல்ல குடும்பம், ஆனால் அவரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே கெட்டுப்போன ஒரு காலத்தில் உருவாகக்கூடிய அவர்கள், அந்த நான் சொன்னேன் அல்லவா, ராபர்ட் ஸ்பென்சர் சொல்கிறார், எதை மைனஸாக பார்த்ததோ இந்த உலகம். மைனஸா பார்த்தா என்ன அப்படின்னா, நம்ம சாதாரணமா சொல்லுவோம், அது வாலிப பருவத்துல அப்படிலாம் வரத்தம்பா செய்யும், எல்லாம் கல்யாணம் முடிச்சா சரியாகும் சொல்லிட்டு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பாத்திருக்கீங்களா? எல்லாம் அது ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்படியே ஆட்டம் போட தான் செய்வாங்க. சரி விடுங்க, அவன் வாலிப அந்த வயசு, நாம சொல்லக்கூடிய வார்த்தை சாதாரணமாக சொல்லுவோம், அந்த வயசுக்கு அந்த தப்பெல்லாம் செய்வான், ஒரு கட்டத்தை சரியா வந்துருவான். அதாவது தவறை நியாயம் கற்பிக்கக்கூடிய உலகத்தில் நாம் வாழ்கிறோம். யதார்த்தமாக நமக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனால் இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய இந்தியாவில் இளம் குற்றவாளிகளுடைய அதிகமான எண்ணிக்கைக்கு காரணம் ஒரு பயோடேட்டா சொல்கிறது, ஒரு புள்ளிவிவரம் சொல்கிறது. ஒன்று, அனாதையாக இருந்திருப்பார். இளம் குற்றவாளிகள் அனாதையாக உருவாகியிருப்பார். தாய் இருக்காது, தந்தை இருக்காது, ஏதோ ஒரு காரணத்தினால் கெட்டு போய் சமூகத்திலே குற்றவாளியாக அவர் வந்திருப்பார் என்று புள்ளிவிவரம் சொல்கிறது. இல்லை, உலகத்தில் அவரை சுற்றி வாழக்கூடியவர்களால் அவர் தூற்றப்பட்டிருப்பார் அல்லது ஒதுக்கப்பட்டிருப்பார், அதனால் குற்றவாளியாக உருவாகியிருப்பார். புள்ளி விவரம் சொல்கிறது. இளம் குற்றவாளிகளுடைய புள்ளி விவர பட்டியலை உலகத்தில் எந்த நாட்டில் படித்தாலும் அதற்கு சொல்லப்படக்கூடிய காரணம் பெற்றோரை இழந்திருக்க வேண்டும் அல்லது சமூகம் அவரை ஒதுக்கி இருக்க வேண்டும். இந்த ரெண்டுமே எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது. அனாதையாகத்தான் உருவானார்கள். சரியான ஆதரவு இல்லாத காலகட்டத்தில் தான் உருவாகிறார்கள். இன்னொரு காரணமும் சொல்லும் நம்முடைய சமூகம், சுத்தி அப்படி இருக்க சொல்ல அவன் என்னப்பா செய்வான், அவனுடைய சுத்தி எல்லாமே கெட்டதா இருக்கும் பொழுது அவன் மட்டும் எப்படி நல்லவனா உருவாக முடியும்? அது சரியா வந்துடும், இன்னொரு ஊர்ல போனா சரி வந்துடுவான், இன்னொரு இடத்த போனா சரி வந்துடுவான், ஃப்ரெண்ட்ஷிப் விட்டு வெளியே வந்தா சரி வந்துடுவான்னு சொல்லிட்டு நாம சப்ப காரணம் சொல்கிறோமே, சாதாரணமாக காரணம் சொல்கிறோமே, அந்த காரணத்தை எல்லாம் எதையெல்லாம் மைனஸாக இந்த உலகம் பார்த்ததோ அதை பிளஸாக மாற்றினார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் உருவான காலம் இருக்கிறதே, சுற்றி அசிங்கங்கள் நிறைந்த காலம். கண்ணியமானவர்கள் அனாதையாக உருவாகி உருவாகி கொண்டிருக்கிறார்கள். சுற்றி அசிங்கங்கள் நிறைய இருக்கிறது, அநீதங்கள் நிறைய இருக்கிறது. எந்த பக்கம் திரும்பினாலும் நீதம் என்ற ஒற்றை வார்த்தையை கூட கேட்க முடியாத ஒரு உலகத்தில் எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த அந்த இருபத்தி மூணு வருட வாழ்க்கையினுடைய யதார்த்தம் இருக்கிறதே, சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், எப்படி அவர்களால் முடிந்தது? அனாதைகளை ஆதரிக்கிறார், ஏழைகளுக்கு பாதுகாவலராக இருக்கிறார். எங்கே நீதம் இல்லை என்று போதிக்கப்பட்டதோ அந்த உலகத்தில் இன்று உலகத்தில் உள்ள நாமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மனிதாபிமானத்தோடு நடப்பதற்கு எங்கள் மாணவிதானே காரணம். ஒரு வேலைக்காரன் அடிப்பதற்கு முன்பாக முஸ்லீமாக இருந்தால் கொஞ்சம் யோசிக்கிறார், யோசிக்க வேண்டும். யோசிக்காதவன் முஸ்லீமே கிடையாது. தன்னுடைய வேலைக்காரன் சண்டை, அதாவது தப்பு செய்து விட்டான், திருடி விட்டான் அல்லது தவறு செய்து விட்டான், அடிப்பதற்கு முன்பாக சற்று தயக்கம் வருகிறது. இந்த தயக்கத்திற்கு காரணம் எங்கள் தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா? பெரியவர்களை சர்வ சாதாரணமாக மிக துச்சமாக கருதக்கூடிய இந்த உலகத்திலே நம்முடைய இளைஞர்கள் பெரியவர்களுக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் எங்கள் தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லம் யர்ஹம் ஸகீரனா வலம் யுஅக்கிர் கபீரனா சொன்னார்கள் அல்லவா? பெரியவர்களை மதிக்காவிட்டால் நீ என் கூட இருக்காத போ அப்படின்னு என்னைக்கோ சொன்னார்கள். அவர்களும் இல்லை, அவருடைய வார்த்தை தான் இருக்கிறது. ஆனாலும் அந்த வார்த்தையை பின்பற்றக்கூடிய எனது இளைஞர்களை நான் ஆச்சரியத்தோடு பார்க்கிறேன். நாம் பார்த்த பார்வை அல்ல, ராபர்ட் ராபர்ட் பார்த்த பார்வை. இஸ்லாமியர்களை நான் ஆச்சரியத்தோடு பார்க்கிறேன். என்றோ சொல்லிவிட்டு மறைந்து விட்டார் அந்த முஹம்மது. ஆனால் இன்றும் அவருக்காக உயிரை கொடுக்கக்கூடிய இந்த கூட்டத்தை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன். அவர் சொல்லிவிட்டார் என்ற ஒரே காரணத்திற்காக எத்தனை எத்தனை விஷயங்களை இந்த மனிதர்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்படி உலகத்தில் எத்தனையோ பேர்கள். இதெல்லாம் தாண்டி கண்ணியமானவர்களே, மைனஸை பார்த்ததை மைனஸாக பார்த்ததை பிளஸ்ஸாக மாற்றி அதற்கே அவர்கள் உருவம் கொடுத்தவர்கள் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை தாண்டி சமீபத்தில் யூடியூப்ல நான் பார்த்த ஒரு வீடியோ, அதாவது ஒரு இந்து சகோதரி சொல்கிறார், ஏன் இஸ்லாத்தை எல்லோருக்கும் பிடிக்கிறது தெரியுமா? அவங்க சொல்வார்கள், நாம என்ன பண்றோம், யாரை பார்த்தாலும் கடவுள் ஆக்கிடுறோம். நம்ம சொல்லுது, நீ படிச்சு பா, நீ எடுத்து பார்க்கலாம், யாரை பார்த்தாலும் கடவுள் ஆக்கிடுறோம். ஒரு டாக்டர் நமக்கு சிகிச்சை பண்ணிட்டார், டாக்டர் நீங்க தான் கடவுள் சொல்றோமா இல்லையா? நம்ம சொல்லுது. ஒருத்தர் கொரோனா காலத்துல உதவி செஞ்சுட்டாரு, உடனே நாம என்ன செய்யறோம், நீ தான் கடவுள் ஆக்கிறோமா இல்லையா? ஆனா ஒரு ஒரு சாமியாரின் மூலமாக ஏதோ ஒண்ணு கிடைச்சிட்டு அப்படின்னா அவரை நாம் கடவுள் ஆக்கி விடுகிறோம். நமக்கு யாரையெல்லாம் தோன்றுகின்றதோ அதையெல்லாம் கடவுள் ஆக்கிறோம். அந்த அம்மா சொல்லுது, வெளிப்படையாக சொல்ல முடியாத ஒரு சூழல், யாரையெல்லாம் நினைக்கிறோமோ அதையெல்லாம் கடவுள் ஆக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தில் மிக அற்புதமான பல உன்னதமான மாற்றங்களை செய்த அந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், குல் இன்னமா அன பஷருன், நான் சாதாரண மனிதர், எந்த காலகட்டத்திலும் என்னை கடவுளாக்க கூடாது என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக இன்று அவருக்காக உயிரை கொடுக்கக்கூடிய எத்தனையோ முஸ்லிம்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். எந்த முஸ்லிமும் முஹம்மதை கடவுள் என்று சொன்னது கிடையாது. நான் ஆச்சரியத்தோடு பார்க்கிறேன் என்று அந்த அம்மா சொல்கிறது. உண்மையும் அதுதானே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த பொன்மொழியை நாம் உயிருக்கு மேலாக மதிக்கிறோம், அவர்களை நாம் உயிருக்கு மேலாக மதிக்கிறோம். ஒருபோதும் அல்லாஹ்வாக நாம் பெருமானாரை நினைத்தது கிடையாது. இதையும் கற்றுத் தந்தவர்கள் எங்கள் தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதைத்தான் உலகம் ஆச்சரியமாக பார்க்கிறது. கண்ணியமானவர்கள், உலகத்தவர்களால் எதிர்பார்க்கப்பட்டவர்கள் என்று ஏன் சொன்னேன் என்றால், இந்த உலகத்தில் நல்லதை சொன்ன அத்துணை பேர்களும் தீர்க்கதரிசிகளும் அவர்கள் கடவுளாக பார்க்கப்பட்டார்கள். அப்படி பார்க்கப்படுகின்ற பொழுது அதை பின்பற்றக்கூடிய சிலர்கள் கூட பரவாயில்லை போகட்டும் போகட்டும் என்று சொன்ன உலகத்திலே எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கம் இந்த உலகத்திலே சுப்ஹானல்லாஹ் அவ்வளோ பிரம்மாண்டமானது, அவ்வளோ அற்புதமானது. மனிதம் இந்த உலகத்திலே இஸ்லாத்தை தவிர வேறு எங்கேயும் பரிபூர்ணமாக பார்க்க முடியாது. கண்ணியமானது சொன்னார்களா அல்லவா? அதாவது லா ஃபதுல லி அரபியின் அலா அஜமியின், அற்புதமான வார்த்தை. என்ன அற்புதமான வார்த்தை! எந்த ஒரு மனிதனும் பிறப்பால் மனிதன் தான், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று எவரும் கிடையாது. அப்படி உதாரணம் சொல்கின்ற பொழுது தன் இனத்தை சொல்லி சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த அரபியும் அரபி அல்லாதவருடைய உயர்ந்தவர் கிடையாது. அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லியிருந்தாலும் சரிதான், தக்வாவால மாத்திரம்தான் அவர் சிறப்பு பெறுகிறார் என்று உலகத்தில் டிக்ளேர் செய்த ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் யாரையும் காட்ட முடியாது கண்ணியமானவர். அதனால் தானே யாரும் கூப்பிடாவிட்டாலும் கூட, யாரும் போதிக்க விட்டாலும் கூட, இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்திற்கு வா என்று நாம் அழைப்பதற்கு தயாராகவும் இல்லை. இஸ்லாத்தினுடைய கொள்கையை பார்த்து கூட்டம் கூட்டமாக அத்துணை கற்கள், அத்துணை தூற்று எல்லாம் எரியப்பட்டு கூட இஸ்லாம் வேக வேகமாக வேக வேகமாக வளர்ந்து கொண்டே இருப்பதற்கு ஒரே காரணம் காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான அந்த கண்ணியம். அதை தாண்டி மனிதம் என்பது அது இஸ்லாத்தில் மாத்திரம்தான் மிகச்சரியான முறையில் பின்பற்றப்படுகிறது என்பதை உலகத்தில் சாதாரண ஒருவர் கூட விளங்குகிறார். உண்மை அதுதானே. நேற்று இஸ்லாத்திற்கு வந்தார், இன்று கற்றுக்கொண்டார், முன்னால் நின்று தொழுகிறார் என்றால் அத்தனை பேர்களும் குனிந்து விடுவோம். ஏனென்றால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த யாரும் மறுக்க மாட்டோம். அப்படித்தானே, எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டாயா என் சகோதரன், குல்லு முஃமினின் இஹ்வா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த ஒற்றை வார்த்தையை இன்றும் உலகத்தில் உள்ள அத்துணை முஸ்லிம்களும் எல்லாவற்றையும் தாண்டி பின்பற்றுகிறார் என்றால் இது அத்துணைக்கும் காரணம் காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் அது மிகச்சரியான வார்த்தை. நபியை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். எதற்காக இந்த சின்ன சின்ன உதாரணங்களை நாம் ஞாபகப்படுத்துகிறோம் என்றால், நம்முடைய தலைவர் என்பதிலே நமக்கு பெருமை இருந்தாலும் கூட அவர்கள் காட்டி தந்ததை நாம் முடிந்த அளவுக்கு பின்பற்ற முயற்சித்தோம் என்றால், முடிந்த அளவுக்கு பின்பற்ற முயற்சித்தோம் என்றால் அப்பொழுதுதான் உண்மையான முஸ்லிம்களாக ஈருலகிலும் நாம் வெற்றி பெற முடியும் என்பதையும் தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல் முஸ்லிமு மன் சலிமன்னாஸ், அற்புதமான வார்த்தை, எப்பொழுதுமே ஞாபகம் வைக்க வேண்டிய வார்த்தை. என்னை பின்பற்றக்கூடிய, என்னை தலைவனாக ஏற்றுக்கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டேன், ஐவேளை தொழுகிறேன், ஹஜ் செய்கிறேன், நோன்பு வைக்கிறேன், திக்ர் செய்கிறேன், எல்லாம் செய்கிறேன் என்று சொன்னாலும் கூட அவன் எனக்கு தேவையில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எல்லாம் செய்கிறேன், எனக்கு தேவையில்லை. ஹஜ் செய்த ஓகேவா, நோன்பு வச்சுட்ட ஓகேவா, திக்ர் செய்யற ஓகேவா, எப்பவுமே பள்ளிவாசல்ல இருக்க ஓகேவா, தேவையில்லை. எனக்கு யார் தேவை தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல் முஸ்லிமு மன் சலிமன்னாஸ், உன்னால உன் அல்லாதவன் தொந்தரவை அனுபவிக்க கூடாது, அப்போதான் நீ என்னுள்ளவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். யார் சொல்ல முடியும் கண்ணியமானவர்களே? எல்லாம் செய்தவரை இஸ்லாம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாம் செய்தாலும் உன்னால் ஒருத்தன் கஷ்டப்படுகிறான் என்றால் நீ என்னை பின்பற்ற தேவையில்லை, வெளியே போய் என்று எங்கள் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், இந்த அற்புதமான விஷயத்தை நாம் வாழ்க்கையில எப்பவுமே எனக்கும் உங்களுக்கும் உலகத்து முஸ்லிம்களுக்கும் குறிப்பாக உலகத்தவர்களுக்கும் சொல்லிக் கொள்வோம். நீங்கள் வாழக்கூடிய காலம் எல்லாம் எல்லாம் செய்தாலும் கூட உங்களால் ஒருத்தன் யாரா இருக்கட்டும், உங்களுடைய வேலையாட்களா இருக்கலாம், உங்களுடைய முதலாளியாக இருக்கலாம், உங்களுடைய அண்டை அயலாராக இருக்கலாம், அல்லது உங்களுடைய சகோதரனாக இருக்கலாம், உன் குடும்பத்தில் சார்ந்தவனாக இருக்கலாம், உன்னை சாராத ஒரு மாற்று மத சகோதரனாக இருந்தாலும் கூட உன் மூலமாக வேதனையை அனுபவித்தால், ஒருபடி மேலே போய் செல்லாத சொல்லுவாங்க, பியதிஹி வலிசானிஹி, வார்த்தையாலோ அல்லது கையாலோ அவனை நோவினை செய்திருந்தால் நீ என் கூட்டத்தில் இருக்காத, வெளியே போயிரு, இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிரு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த வார்த்தையை வாழ்க்கையில நம்ம எப்பவுமே ஞாபகம் வைத்துக் கொண்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைப்பதற்கு முயற்சித்தோம் என்றால் நாமும் அந்த உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்த கூட்டத்தில் ஆவோம் என்பதிலே சந்தேகமில்லை. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நசீப் பெற்ற நல்ல மக்களாக என்னையும் உங்களையும் உலகத்து முஸ்லிம்களையும் நம்முடைய சந்ததிகளையும் பொருந்திக் கொள்வானாக. இறுதி மூச்சு வரை எங்கள் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த அற்புதமான போதனைகளை பின்பற்றுவதற்குண்டான முயற்சியும் அதிலே வெற்றி காணக்கூடிய நல்ல கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக என்ற நல்ல துவாவோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவு நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.